அனைவருக்கும் வணக்கம் தமிழ்நாடு ஆரியவைசிய மகாசபா சார்பில் பெண்கொண்டாவில் வைசியாஸ் ஜென்மபூமி பூமி ஸ்தாவல் நிகழ்ச்சி மிகவும் சிறப்பாக நடைபெற்றது அதோட நடந்த அந்த நிகழ்வுகளை தமிழ்நாடு ஆரிய வைசிய மகாசபாவின் யூடியூப் சேனலில் உங்களுக்காக அளிப்பதில் மிகவும் பெருமை கொண்டுகிறேன் நிறைய பேர் வந்திருந்தார்கள் நிறைய தலைவர்கள் முன்னாள் மா செயலாளர்கள் முன்னாள் மாவட்ட செயலாளர்கள் முன்னாள் மாநில செயலாளர்கள் அனைவரும் வந்து மிகவும் சிறப்பாக வந்தேறியது அதன் காணொலியை இப்பொழுது நீங்கள் காணலாம் நன்றி வணக்கம் नित्यानंद भगवान गोकुल श्री कृष्ण मन मन मैंने आप आपको शिव चंदो हर बजा जा ये जय भू मार्ग है श्री कृष्ण मन मन मैंने आप आपको शिव चंदो हर बजा जा ये जय भू मार्ग है श्री कृष्ण मन मन मैंने आप आपको शिव चंदो हर बजा जा ये जय भू है श्री कृष्ण मन मन मैंने आप आपको शिव चंदो हर बजा जा ये है श्री कृष्ण मन मन मैंने आप आपको शिव चंदो हर बजा है

天地。It, नि धीशानिरि निरिनि सिरिनि सनि सनि